திருச்சியில் ரூபாய் 5 லட்சம் மதிப்பீட்டில் மாற்றுத்திறனாளிகளுக்கான 3 சக்கர வாகனத்தை அமைச்சர் வழங்கினார். பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரும் திருவெறும்பூர் சட்டமன்ற உறுப்பினருமான அன்பில் மகேஷ் பொய்யாமொழி 2024 2025ஆம் நிதியாண்டிற்கான நிதியில் இருந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி உபகரணங்கள் வழங்கும் திட்டத்தின் கீழ் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட 5 நபர்களுக்கு ரூபாய் 5,09,000 மதிப்பீட்டில் திருவெறும்பூர் சட்டமன்ற உறுப்பினரும் அமைச்சருமான அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வழங்கினார். இதேபோல் திருச்சி கிழக்கு தொகுதி மாநகராட்சி 21வது வார்டில் பொது நிதி ரூபாய் 16.7 லட்சம் மதிப்பீட்டில் உயர் கோபுரம், மின் விளக்குகள் மற்றும் அலங்கார விளக்குகள் பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி திறந்து வைத்தார். இந்நிகழ்வில் கிழக்கு சட்டமன்ற உறுப்பினர் இனிகோ இருதயராஜ், மாநகர கழக செயலாளர் மதிவாணன், பகுதி கழக செயலாளர் மோகன், மாமன்ற உறுப்பினர் மும்தாஜ் பேகம், வட்டக்கழக செயலாளர் முபாரக், மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலர் ராமன் மற்றும் கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் உடனிருந்தனர்.